பண்ணுவேன். ஒரு நடிகர் குடும்பங்க, அப் அண்ணன் வந்து என்ன சொல்றாரு, காப்பி குடிங்கன்றாரு. சரிங்கன்ற. தம்பி என்ன பண்றாரு, டீ குடிங்கன்றாரு. சரிங்கன்ட்டேன். அப்பா என்ன பண்றாரு வந்து நிலவேம்பு கஷாயம் குடிங்கன்னு. நான் இப்ப எதை குடிக்கிறது? எனக்கு ஒண்ணு தெரியணும், மூணு பேர்ல நீங்க என்னடா குடிக்கிறீங்க? துட்டு வருதுன்னு எது ஒன்னாலும் சொல்றதா? எனக்கு மட்டும் அதிகாரம் தான் அந்த மூணு பேரையும் அமேசான் காட்டு நடுவுல விட்டுட்டு ஓடியாந்துருது. அ- அநியாயத்துக்கு விளம்பரம், அநியாயத்துக்கு விளம்பரம். ஆ? உன்னதமாக உன்னதமானவர்கள் வாங்குவது உதயம் வேஷ்டி. அப்ப வாங்காதவன் கேடு கெட்டவன் அர்த்தம். ஒரு அம்மா சொல்லுதுங்க, ஆச்சி மிளகா போட்டு குழம்பு வச்சேன்னா என் புருஷன் சுத்தி சுத்தி வருவார். அவன் புருஷனா பூனைக்குட்டியா? ஒரு அளவு இருக்க வேணாம். ஆ? ஒரு அப்பளம் வறுத்துட்டா ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடுமா? லூசாங்க அது. விளம்பரத்தில் நாங்க ஊடகம் தப்புன்னு சொல்லல, பண்பாடை சிதைக்காதீங்க.
அவ்வளவுதான்.
பண்பாடை சிதைக்காதீங்க. ஃபேஸ்புக்கு.